சொல்லிட்டாரு.
ஆ
தம்பி நீங்க கேட்கறதெல்லாம் வாஸ்தவம் தான்.
ஆ
நம்ம வீட்டுல பாருங்க, இந்த பணியார சட்டி ஓட்டையா போய் பார்த்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் தீபாவளிக்கு பாருங்க, நானும் எங்க வீட்டுக்காரம்மாவும் சேர்ந்து
அப்புறம் அவரை
அவரே பணியாரம் சுடுதான் சுடுதான்னு மாத்தி மாத்தி சுட்டு, நான் பாருங்க இந்த சினுக்கோழியை வச்சு பணியாரத்தை பெரட்டி போட தெரியாம பெரட்டி போட்டவன் சட்டி நடுவுல ஒரு ஓட்டையை போட்டான்.
சுட்டு
இந்நேரம் போல பணியாரம் கேட்கையில மாவை கரைச்சி சட்டியில ஊத்துனா அடுப்பு பூரா பிசு பிசுன்னு ஒழுகிருமே. என்ன செய்யட்டு, நடப்புக்கு ஓட்டையை கிட்டே அடைச்சிட்டு பாப்புன்ட்டாரு. என்ன செய்ய
ஐயா எங்கே மாறிக்கா பணம் பெற்று எது கொடுத்தாரு?
என்ன முத்துவரம் கொடுத்தாட்டி முத்துவரம் எப்படி?
ஆ இடம் பிடிச்ச காரியம் சொல்ல ஆற போச்சு.
ஆமா சார்,
நல்ல முத்த கொடுத்தாரா சொல்ல முத்த கொடுத்தாரா?
சரி
கொடுத்தார் பெட்டி ஆக்கிட்டு வச்சிய.
பகமானமா தூக்கிட்டு வந்துட்டிய.
எங்கே மாறிக்கா அந்த பகவை ஏமாத்துற மனுஷனுக்கா பொக்கு முத்தத்தை கொடுத்திருப்பாரு.
என்ன அப்படியா? சரி.
இந்த முத்தை கொண்டுட்டு போய் பகா மேல போடு.
ஆமராஜ் சரி,
ஆறு கொடுத்த முத்து உண்மையான முத்துனா பொக்கு முத்துனா ஆளே தெரிஞ்சு போயிட்டான்.
ஓடி ஒளிஞ்சுக்கிடுவார், அங்கேயே நிற்பார், நல்லா தெரிஞ்சுக்கிடுவார்.
ஏன் தாயான மாறி முத்தை கொண்டுட்டு போறா, பகவன் சேரப்பட்டு வெளியே உட்கார்ந்துகிட்டு இருக்காரு.
ஆமா சார், ஒன்னும் தெரியாதவர் போல இருக்காரு.
ஏன் சண்டாள பகவா நமக்கு முத்த வாரி போல திருப்பி ஆறால நம்ம மேல முத்த போட்டான்னு போட்டுருவான்னு சொல்லி எத்தனை வீடு இருக்கு, ஏன் வீட்டுல ஓடி வந்துருக்கலாம்லடா.
சரி. ஆமா சார், அப்படி. ஆமா சார், எப்படி ஒளிவாரு சாமி? அவருக்கு தான் ஆறே முக்கா அரையும் காலும் ஏழரை நாட்டான் தோல்ல தொத்த போறாமல்ல.
ஆ பகா கேட்டாரு, ஏமா ஏன் மாரியம்மா ஏன்ட்டு முத்தாயிட்டு புலகத்து போனிய, என்னமா இப்ப திருப்பி வந்துட்ட?
சரி, எப்படி? என்ன பகவானே? ஆமராசா, நான் பாருங்க சாமி முத்துவரம் வாங்கின சந்தோஷத்துல போயிட்டு வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டேன் சார்.
ஆ சரி
எனக்கு பாருங்க மலையை விட்டு கீழே இறங்க இறங்க என் மனசு கிடந்து டங்கு டங்கு டாங்கு டங்கு டாங்கு டங்குன்னு துடியா துடிச்சுக்கிட்டு கிடந்துச்சு.
ஆ சரி
அதான் உங்களை பார்த்து ஒரு எட்டு சொல்லிட்டு திரும்பணும் வந்தேன் சார்.
எந்த ஆயான மாரியம்மா
ஆமா சாமி.
ஆண்டவனாய பகவா கிட்ட பேதுகிட்ட ஆயிரக்கணக்காரி மாரியம்மா என்ன செய்தார் வாத்திய பெட்டியில இருந்து ஒரு முத்தை எடுத்தா பகா உச்சியில ஓட்டிட்டான.
எப்படி? ஆமராஜ். ஆமா சாமி.
ஒரு முத்தத்தை எடுத்த பா உச்சியில ஓட்டிருக்கா பாருங்க ஐயா.
ஆமா சாமி.
பகவானுக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
எப்படி?
ஐயா காட்டாக்காரி வாராக
பகவானுக்கு
அவருக்கு கண்ணு ரெண்டும்
செவக்குதையோ
அவையர் பாரதியார்
அழைத்தாரே.
ஏ மாருதியோ
என்ன பகவானே, என்ன செய்து உமருக்கு? இந்த வெயிலுக்கு சூட்டை கிட்ட கிளப்பி வயிற்ற கிட்ட வலிக்க சாமி, என்ன செய்து?
ஏ மாருதி
என்ன சாமி?
எனக்கு ஆச்சரியடிக்க மாருதி.
அதுக்கு நான் என்ன பகவானே செய்யட்டும்?
யோ என்ன ஆச்சியா?
சொல்லிட்டாலும் இல்ல அழுதுட்டு சொல்லு.
என்ன ஆச்சு? பார்வதி மகேந்திர வட்டத்தை பச்சரிசி வனவதியில மகடார் ஒருத்தர் தான் பார்வதி.
என்ன சாமி? ஆமா பார்வதி. ஆமா சாமி.
அந்த மகடாரோட பொண்ணிட்டு அட்டாளி தானே சொன்ன பார்வதி.
ஆமா பார்வதி.
அவ அதோட பொண்ணிட்டு வந்துட்டா பார்வதி.
ஆமா சாமி.
என்ன தாலி என்ன சொன்னா பார்வதி ஒரு திருக்காடு ஆட்டம் இருக்க பார்வதி.
ஆமடியா. ஆமா பார்வதி.
நம்ம ஆட்டம் சொன்ன உடனே பார்வதி
என்ன சாமி?
அந்த மாரியம்மா படாப்படாக்கு முத்து வரம் கேட்டா நான் மாரியம்மானுக்கு முத்து வரத்தை கொடுத்துட்டு ஏ பார்வதி முத்த வாங்கியா மேல வாட்டை தாளமான வெத்தி
ஆமா பார்வதி. ஆமடியா. என்ன சாமி? சண்டாளி.
ஏ பார்வதி
என்ன சாமி?
எனக்கு காய்ச்சல் தாடுகிறா என்ன காட்டுல
படுக்க போடு
எனக்கு மேலோ
பார்வதியே
எனக்கு தலையெல்லாம்
வலிக்குதம்மா.
எட்டு பேர் எட்டு பெட்டியோட வச்சா பாரி அழைச்சு ரெண்டு கேட்டாரு.
சரி. ஆமராச லேசாவா இருக்கும்.
முத்த போட்ட ஆளு சொன்னாமோ எட்டு பேரும் வாசல காலை வச்சிருக்கா.
ஆமா சாமி.
பணம் கேட்டாரு, இது யாரு?
எப்படி? ஒவ்வொரு பழைய ஆளு.
மாரியம்மான காளியம்மான கேட்டா, ஆ எங்களை யாரு வேற கேட்கலா?
எப்படி? ஆமையா. இது வேற கேள்வியா?
அந்த மகடாரோட கொண்டு தாண்டிட்டு ஏமாத்தினி இல்ல அவங்கதானா?
அவங்கதான். சரி.
அப்பந்தான் பகவான் கீழே படுத்துன்னு சொல்றாரு.
எப்படி?
என் ஆய காளியம்மா உன்ன கண்ணீதான் எண்ணிருந்து
ஆமாம்மா. எண்ணீரத்தை
காளின்னு தெரியா,
தெரியாது
காளின்னு தெரியுமானா கையெழுத்து வணங்கியிருப்ப
தெரியும் மன வணங்கியிருப்பேன்.
எண்ணி இருந்து
எண்ணீரத்தை அதே தெரியாது
மாறின்னு தெரியா, மாறின்னு தெரியுமானா
தெரியும் மன
தெரியுமானா உன்ன மாலை வணங்கியிருப்ப
தெரியும் தெரியும் தெரியும்
தெரியுமானா.
மாலை போட்ட வணங்கியிருப்பேன் வணங்கியிருப்பேன்.
தாயே, உன்னை கண்ணின்னு தான் இருந்த, காளின்னு தெரியுமாறா?
காளியம்மா காளின்னு தெரியும், கையெடுத்தோ வணங்கியிருப்பேன்.
மங்கின்னு தான் இருந்த, மாறின்னு தெரியுமாறா?
மாரின்னு தெரியும், மாலை போட்டோம்.
மாலை வட்டம் வணங்கியிருப்போம்னாரு.
ஆமா சார்.
நம்ம ஆளு நல்லா தக்கதே கேட்கணும்.
எப்படி?
உலகத்தை அரசாண்ட பகவானு மாரியம்மாளை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாரு.
ஆமராசு. சரி.
மாரியம்மாளை பார்த்து பாங்க கையெடுத்து கும்பிடுறாரு.
ஆமராசு.
காளியம்மா பகவானை ஏற்று பேசுறா.
எப்படி?
ஏ பகவான, நீர் ஒண்ணு எங்களை கும்பிட வேண்டாம், எங்களை கோடால மடிச்சாரா.
ஆண்டவா தேவையில்லை.
ஹலோ, சத்திமாரியம்மன் கோயிலுக்கு சத்திக்கடை வெட்டுறவர்கள் தயாரான நிலையில் இருக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கோயில் முன்பாக வந்து சத்திக்கடை வெட்டுறவர்கள் தயாராக முன்பாக வந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்திமாரியம்மன் கோயிலுக்கு சத்திக்கடை வெட்டுறவர்கள் கோயில் முன்பாக வந்து தயார் நிலையில் இருக்குமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
செல்வம் சபையை மருத்துவம் கோயில் பித்தல பிச்சை எடுக்க போறோம்னு அர்த்தம்.
சபாஷ். கட்டாயம் உண்டு.
அதாவது மனிதனுக்கு கலகல அழகு அதோட முடிஞ்சதான்.
சரி, முடிஞ்சது.
அழகு நிரந்தரம் கிடையாது, ஆயுள் நிரந்தரம் கிடையாது, செல்வமும் நிரந்தரம் கிடையாது.
கிடையாது. ஆமராச.
இந்த மூணு யாருக்கும் நிரந்தரம் கிடையாது.
சபாஷ். கிடையாது சாமி.
இது தெரியாம தான் போய் அப்புறம் குப்புற பைதாங்க.
எப்ப பீரோல் பிடிக்காம சேர்த்து வச்சிருக்காங்க அவ்வளோத்தை. ரைட், அது எதுக்கு பூரா
பணியாளர்கள் சுட்டு பாரு.
அதை ஏன் கேட்டு அவர் இங்க வந்ததுக்கு அடுத்தான பார்த்துருக்கு. நம்ம வந்த நேரத்துக்கு கார்கிட்ட கூட ஒரு ரெண்டு மூணு ஆளுக்கு வந்தாங்க.
ம்
நான் கூட அதுல ஒரு அண்ணாச்சிட்ட சொன்னேன், அண்ணாச்சி நைட் நேரமா இருக்கு, நாங்க வரைக்கும் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு வந்தாச்சு.
சரி. இந்த கதினா நம்மள எக்கதி.
ஆமராசா. சரி,
இன்னைக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா நல்லா இந்த கதையை கேட்கணும்.
எப்படி?
எந்த ஆணுக்கு எந்தெந்த மாதிரி முத்து போட்டுருச்சோ அதே மாதிரி அவனுக்கு போட்டுருச்சு.
சரி, அந்த சம்பவம் நடந்துருச்சு.
அதே மாதிரி அதே வருஷத்துல பரவாயில்ல, நான் படைச்ச மடுக்களெல்லாம் பட்டியா இருக்குமா வருது.
சரி, அப்படி இருந்தது ஆனால் பகவானே பகவானேன்னு கூப்பிடும் செத்தும் மோட்சம் கிடையாது பார்வதி.
தவாறு தவறு ஆம்பளை பெண்கள் மனசை தாங்குமா?
தாங்காது சாமி.
அவ அழுகிறாள் பார்வதியா அழுகிறாளே பாரு.
பார்வதி.
வைர நகை தங்க நகை மட்டும்தாலும் ஒரு இழப்பு போட்ட மூத்த துட்டே அம்மா போட்ட மூத்த துடையெல்லாம் வலிக்குது.
சரி,
அந்த பத்திரா பதைக்க முத்து போல
இருக்கு.
அந்த வடகாசி ஓட்ட முத்து எனக்கு உருள முடியல வரல முடியல.
ஆமா
எனக்கு கல்லு மண்ணாளுக்குது.
ஆமடியா,
ஒரு தளவாழையில் அங்க போன பார்வதி
தளவாழ இலக்கு எங்க பகவானே போகட்டும்.
இலையில போட பச்சை பிள்ளையா அழுகுறாரு.
ஆமா சாமி.
பாரு சொல்றா இந்த
எப்படி? அடடடா.
நாமளுக்கு ரெண்டு பிள்ளை பெத்தெடுத்து ரெண்டு உதவாத பிள்ளை ஆயிட்டது.
ஆமா சாமி,
நான் யாருட்ட ஆறுதல் சாறுதல் கேட்போனோ அப்பந்தான் நினைக்க பார்வதி, ரெண்டு ஆம்பளை பிள்ளைய கொடுத்து ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுக்காம போயிட்டானே, நான் பெண்ணாத்த போயிட்டேனே.
தெரியலையே. என்ன சாமி? ஆமராசா.
அந்த விடுதி அந்த சின்ன இங்க ஒன்று.
இந்த இதுலயும் அந்த சீமெண்ட் வேற.